ஒரே ஒரு நாள் தான் வியாபாரத்துக்கு போயிருக்கோம். அதுக்குள்ளே மழை அப்படி அடித்து ஊற்றுது. சரி, வண்டியை நம்ம சேச்சி வீட்டில் வைக்கலான்னா சேச்சி வீட்டிலே ஆல்ரெடி 3 வண்டி நிற்கிது, இடத்துல வைக்க முடியாது. நம்ம ரோட்டில் மழை பெஞ்சா வண்டி போகாது. தொட்டா சினிங்க எப்படி தொட்டா சினிங்கிரும் சுருங்கிருமோ அதே மாதிரி எங்கள் ரோட்டில் மழை பெஞ்சா வண்டி போகாது, வீட்டில் இருக்கணும். மழை எப்படி ஊற்றுது பாருங்க. தரையை நல்லா நனைச்சி விட்டுருச்சு. வண்டி போகிறது ரிஸ்க்கு. நாளைக்கு ஃபுல்லாக வெயில் அடித்தா போகும். இதுக்கு தான் ஒரு சொல்லு இருக்குது, எது நடக்கணுமோ அது நடக்கும். நம்ம என்னதான் எண்ணெயை தேய்ச்சிக்கிட்டு கீழே உருண்டுனாலும் ஒட்டுற மண்ணு தான் ஒட்டும். நம்ம அதை பிடிச்சிருவோம் இதை பிடிச்சிருவோம்னு நம்ம நினைக்கலாம். எதை பிடிக்கணுங்கிறது அவன் நினச்சது மட்டும்தான் நமக்கு நடக்கும். ஆமாவா இல்லையா? ஆமாம். நமக்கு 1000 தேவைகள் இருந்தாலும் நம்ம தேவையை பூர்த்தி செய்ய வேண்டியது அவர் தான். கண்டிப்பாக காத்திருப்பானே. ஒத்துக்கிட்டு ஊத்துதடி வானம், நீயும் ஒத்துக்கிட்டு கூட வர வேணும். அடி என்னாடி பெரிய மலையாடி.